Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு தமிழக அரசியலில் வந்து ஒரு பரபரப்பு ஆரம்பிச்சிருக்குது. என்னடா எல்லா வீடியோவிலும் பரபரப்பு பரபரப்புன்னு சொல்கிறீங்களே, உண்மையிலே அப்படி என்ன நடந்திருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். பட் இதுதான் கிளாசிக்கலான எல் கிளாசிக்கோன்னு சொல்லக்கூடிய தமிழக அரசியல் பரபரப்பு. எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக தான் சிஎஸ்கே எம்ஐ மாதிரியும் ரியல் மேட்ரிட் பார்சிலோனா மாதிரியும் ஒரு ஃபயரான மோதலாகவே இருக்கும். சமீப காலங்களில் அதிமுக கொஞ்சம் வீக் ஆனது காரணமாக அந்த இடத்த நிரப்ப பல கட்சிகள் ட்ரை பண்ணின்னு இருக்கு. அதிமுகவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பாஜக வரணும்னும் பாமக வரணும்னு இவங்க ஏற்படுத்துகிற கூட்டணி வரணும்னும், அதே மாதிரி புதிதாக களமிறங்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் கூட அதிமுக வாக்குகளை தான் குறிவைத்து இறங்குகிறார் அப்படின்ற அளவுக்கும் அதிமுக கிரியேட் பண்ண ஒரு ஸ்பேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றிடமாக இருந்தது. குறிப்பாக முன்னாள் முதல்வர் jayalalitha அவர்கள் இறந்த பிறகு ஏற்பட்ட அந்த வெற்றிடம் நிரப்பப்படாமலே இருக்கிறது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதனாலேயே வந்து களம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக விசஸ் பாஜகவாக மாறுமா, திமுக விசஸ் ரஜினிகாந்தாக மாறுமா, திமுக விசஸ் விஜயாக மாறுமா, stalin விசஸ் annamalaiயாக மாறுமா அப்படின்ற அளவுக்கு பல குழப்பங்கள் தமிழக அரசியலில் நடந்தது. பட் மீண்டும் இங்கே நாங்கள் தான் கிங்கு, நாங்கள் வச்சது தான் ரூல்ஸு அப்படின்ற அளவுக்கு மீண்டும் திமுக வர்சஸ் அதிமுக அப்படின்னு களம் மாறத் தொடங்கி இருக்கிறது. காரணம், கருத்து மோதல்கள் துவங்கி இருக்கிறது திமுகவிலும் அதிமுகவிலும். முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக திமுக மீது பல குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டே இருந்தார். பட் அது some or the other reasons காரணமாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய விவாதமாக எழுவதாக இல்லை. ஆனாலும் விடாது தன்னுடைய நிலையிலிருந்து போராடி கொண்டே இருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர்தான் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய எதிர்க்கட்சி பணியை வந்து சிறப்பாக செய்ய வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோட தொடர்ச்சியாக திமுக மீது குற்றச்சாட்டுகளை வைத்து கொண்டே இருந்தார். களத்தில் அதிமுக தீவிரமாக செயல்பட்டு கொண்டே இருந்தது. ரொம்ப நாள் கவனிக்கப்படாமல் இருந்தாலும் அதற்கான பலன் இப்போது கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். இபிஎஸ் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருந்தது சமீபமாக என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்வரோட வெளிநாட்டு பயணங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை விடுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. காரணம், முதலமைச்சர் stalin அவர்கள் நான் பல்லாயிரக்கணக்கான கோடிகளுக்கான முதலீட்டை ஈர்த்து வந்துள்ளேன் வெளிநாடு பயணங்கள் மூலமாக அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பட் அதையே வந்து பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் பல இடத்துல பிரேக் பண்ணியிருக்காரு. முதலமைச்சர் stalin வந்து வெளியில போயிட்டு வந்தாலும் இத்தனாயிரம் கோடி தான் வருது, ஆனால் உட்கார்ந்த இடத்துலயே உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிராவும் குஜராத்தும் தமிழ்நாடை விட அதிகமாக முதலீடுகள் ஈர்க்கிறார்கள். அதற்கு காரணம் அங்கெல்லாம் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது, அரசுகளின் மீது நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் தமிழக அரசு மீது நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் annamalai அவர்கள் காரசாரமான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். அதைத் தொடர்ந்து இபிஎஸும் அந்த குற்றச்சாட்டை வைத்த போது உண்மையில் தமிழக முதல்வர் stalin உடைய வெளிநாட்டு பயணங்கள் சரியான பலனை கொடுக்கவில்லையோ அப்படின்ற ஒரு குழப்பம் மக்கள் மத்தியில் வந்தது. இது அதிமுகவின் ஒரு முதல் வெற்றியாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம், அதிமுக வந்து எவ்வளவுதான் திமுகவை கவுண்டர் பண்ணாலும் திமுகவுடைய IT wing ஆகட்டும் இல்லை திமுகவுடைய களப்பணிகளாகட்டும் அதிமுகவின் கேள்விகளை எப்பொழுதுமே மழுங்கடித்து தான் வைத்திருக்கிறது. அதிமுக கேட்ட கேள்விகள் அந்த அளவுக்கு வீரியமாக களத்தில் எதிரொலிக்கவில்லை அப்படின்றதுதான் வருத்தமான உண்மை. பட் இந்த முறை தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டின் பலனாக இந்த ஒரு குறிப்பிட்ட கேள்வி, வெளிநாட்டு பயணங்கள் குறித்த வெள்ளை அறிக்கை வேண்டும் அப்படின்னு அவர் கேட்ட அந்த கேள்வி கைமேல் பலன் கொடுத்திருக்கிறது. அது மக்கள் மத்தியில் ஒரு அதிர்வலையை உருவாக்கி இருக்கிறது. மீண்டும் களம் திமுக வர்சஸ் அதிமுகவாக மாறுமா அப்படின்ற கேள்வி எழுப்பியது. அதற்கு ஏற்றது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்பார்த்த ஒன்று நடந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே அதிமுக வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பெரிதாக பதிலளிக்காமல் பாஜக வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தது திமுக. ஆனால் இந்த முறை முதல் முறையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்திய பிறகு அதிமுகவின் குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க ஆரம்பித்திருக்கிறது திமுக. அமைச்சர் trb rajaa வந்து இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லியிருக்காரு. கடந்த மூன்று ஆண்டுகளில் பத்து லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்த்து முப்பத்தி ஓரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்ட்டு trb rajaa அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்க அப்படின்ற மாதிரி வெள்ளை அறிக்கையில மென்ஷன் பண்ண வேண்டியதுல முக்கியமான பாயிண்ட் இதுவாக தான் இருக்கும். அதாவது எவ்வளவு கோடிகளுக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டன, அந்த முதலீடுகளால் ஏற்பட்ட பலன் என்ன, குறிப்பாக வேலை வாய்ப்புகள் என்ன அப்படின்றத பற்றி தான் ஒரு வெள்ளை அறிக்கையில் முக்கியமாக நீங்கள் குறிப்பிட்டிருக்க வேண்டும். அந்த ரெண்டு மேட்டரையும் ஒரே வரியில சொல்லி அடித்து துவம்சம் பண்ணியிருக்காரு trb rajaa அவர்கள். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு வெற்றி அப்படின்னு சொன்னாலும் முழுமையான வெற்றின்னு சொல்ல முடியாது. காரணம், எப்பொழுதுமே jayalalitha அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டால் கருணாநிதி அவர்களே அதற்கான பதிலை வந்து கொடுப்பார். அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டால் jayalalithaவே ஒரு பதிலை கொடுப்பார். ஆனால் இந்த முறை நேரடியாக stalin இன்னும் பதில் சொல்ல ஆரம்பிக்கவில்லை அப்படின்னு தான் பார்க்கணும். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதல் படியாக இருக்கலாமே தவிர முழுமையான வெற்றி அப்படின்னு சொல்ல முடியாது. மேலும் மேலும் ஆக்ரோஷமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்தில் ப வீரியமாக பணியாற்ற பணியாற்ற நேரடியாக stalin தரப்பிலிருந்தே பதில் வரும் என்று மீண்டும் எதிர்பார்க்கலாம். மீண்டும் களம் திமுக வர்சஸ் அதிமுகவாக மாறுகிறதா அப்படின்ற கேள்வியை மக்களிடமே நாம் விட்டு விடுகிறோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்க. பாஜக அதிமுகவுடைய அந்த வெற்றிடத்தை யூஸ் பண்ணி கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் மீண்டும் அதிமுக எகிரி அடிக்க ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களான்ற உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.